காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Anushathinanugraham நிகழ்ச்சியிலே நாம் மகாபெரியவர் மூலமாக கம்பரை பற்றின சிந்தனையிலே இருக்கிறோம். கம்பனுடைய பெயர் காரணத்தை நாம் தெரிந்து கொண்டோம். அதற்கான ஆதாரங்களையும் நாம் பார்த்தோம். கம்பன் எதனால் உந்தப்பட்டு கம்பராமாயணம் எழுதினார் என்பதை போன்ற பல தகவல்களையும் நாம் நேற்றைய முந்தா நாள் நிகழ்ச்சியில சிந்தித்தோம். கம்பராமாயணத்திலே பெரியவருக்கு இருக்கிற ஈடுபாடு, அதை இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கிறோம். அவர் என்ன சொல்றாருன்னா, பெரியவருடைய சித்தாந்தம் அத்வைதம். நம்முடைய ஹிந்து மதத்துல மூன்று விதமான கருத்துக்கள், இறை கருத்துக்கள் சிந்திக்கப்படுகின்றன. துவைத்தம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம் அப்படின்னு மூன்று இறை கருத்து. அது என்ன இறை கருத்து கொள்கை அப்படின்னா, ஒன்றும் இல்லை, ஒரு விஷயம் ஒருத்தரை வந்து விதவிதமா வர்ணிக்கிறது. ஒரு பெரிய போர் வீரன், அந்த போர் வீரனை நான் ஒரு கோணத்துல பார்க்கிறேன், இன்னொருத்தர் இன்னொரு கோணத்துல பார்க்கிறார். இப்படி அவரவர் கோணத்துல பார்த்து வியந்து சொல்லுவதை போல் பரம்பொருள் இருக்கு இல்லையா, அந்த பரம்பொருளை ஞானிகள் எப்படி உணர்ந்தார்கள், தாங்கள் உணர்ந்ததை அவர்கள் எப்படி நமக்கு உணர்த்தினார்கள். அப்படி உணர்த்தின அந்த விஷயத்துக்கு ஒரு பேர் வேணும் இல்லையா, அதுதான் துவைத்தம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம். அதாவது இறைவன் ஒருவனே, அந்த ஒன்றில் இருந்துதான் எல்லாம் தோன்றியது. இந்த கருத்தை அநேகமாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதங்களும் ஏற்றுக்கொண்ட ஒரு கருத்து. அப்ப எல்லா மதமும் ஒரே மதமா இருக்க வேண்டியதானே அப்படின்னா, அங்கதான் பல சிந்தனைகள் நமக்கு எழுகிறது. ஒரே வழியில் போக இயலாதபடி நிலக்கூறு காரணமா இருக்கு, கண்டங்கள் காரணமாக இருக்கு, வழிமுறைகள் காரணமாக இருக்கு. அது அப்படித்தான் இருக்க முடியும். பாலைவனத்திலே வாழ்கின்றவர்களுடைய வாழ்க்கைக்கும் பசுஞ்சோலையிலே வாழ்கின்றவர்களுடைய வாழ்க்கைக்கும் நிச்சயமா பெரிய வேறுபாடு இருக்கும். பாலைவனம் வந்து பகல்ல வெயில் தகிக்கும், இரவுல குளிர் இருக்கும். அங்க வந்து எல்லாமே விளையாது, தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படணும். அப்போ அந்த நிலப்பரப்பிலே வசிக்கின்றவர்கள் அங்கே என்ன கிடைக்கிறதோ அதை சாப்பிட்டு அந்த பருவச்சூழலுக்கு தகுந்தாற் போல் அவர்களுடைய உடற்கூறுகள் அமைந்து அதற்கேற்ற ஒரு வாழ்க்கை நிலைதான் அங்கே இருக்கும். அந்த வாழ்க்கையை தீர்மானிப்பது அந்த நிலம். அதே போல பசுஞ்சோலை, இங்கே இருப்பவர்களுடைய வாழ்க்கையை இந்த நிலம்தான் தீர்மானிக்கிறது. இது இயற்கை. ஏன் ஒரு மனிதன் அங்கே அவ்வளோ கஷ்டப்படணும், ஏன் ஒருத்தன் இங்கே இப்படி இருக்கணும் அப்படிங்கிற கேள்விக்கு இங்கே இடம் இல்லை. அங்கே இருந்தால் அப்படித்தான் இருக்கணும், இங்கே இருந்தால் இப்படித்தான் இருக்க முடியும். இது ஒரு யதார்த்தம். அதே போல இறை குறித்த சிந்தனை, அந்த சிந்தனையும் பலவித வடிவங்கள் கொண்டிருக்கிறது. அந்த பலவித வடிவங்கள் தான் காலத்தினால இந்து சமயத்தை பொறுத்த மட்டில மூன்று கொள்கைகளாக நிலை பெற்று நின்று கொண்டிருக்கிறது. ஆயிரம் ஆயிரம் ஞானிகள் ஆயிரம் ஆயிரம் கருத்துக்கள் சொல்லியிருந்தாலும் மூன்று அதுல பிரதானமாக நின்று விட்டது. ஒன்று அத்வைதம், துவைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம். என்ன, ஒன்றுதான் இரண்டாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு கருத்து. இல்ல இல்ல ஒண்ணுதான் ரெண்டா இருக்கு, ஆனா அந்த ரெண்டு ஒன்றிலிருந்து வந்ததுனால் ஒன்று வேறு ரெண்டு வேறு அல்ல, இது ஒரு கருத்து. இல்ல எப்பொழுதுமே ரெண்டு தான், ஒன்று பரமாத்மா, இன்னொன்று ஜீவாத்மா. பரமாத்மாவாக ஜீவாத்மாவால் ஒரு நாளும் ஆக முடியாது. பரமாத்மாவுக்கு உண்டான எந்த சக்தியும் ஜீவாத்மாவுக்கு கிடையாது. ஆகையினால பரமாத்மா வேறு, ஜீவாத்மா வேறு. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இறைவனை தொட்டு இப்படி சிந்தனைகள். இந்த சிந்தனை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இதுக்கு ஒரு பேர் வேணும் இல்லையா, அதுதான் துவைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம். இதில் காஞ்சி மடம் பின்பற்றுகின்ற கொள்கை அத்வைதம். இரண்டல்ல ஒன்று. எல்லாம் ரெண்டா இருக்கலாம், ஆனா எல்லாம் அந்த ஒண்ணுல இருந்து தான் வந்தது. ஆகையினால உன்னுள் இருக்கும் இறைவன் தான் என்னுள், என்னுள் இருக்கும் இறைவன் தான் உன்னுள், எல்லாம் ஒன்று தான். ஆனால் அது பார்ப்பதற்கு ரெண்டாக இருக்கிறது. துவைதம் என்று சொன்னால் இரண்டு, அத்வைதம் என்று சொன்னால் அல்ல, இரண்டல்ல ஒன்று. இந்த சித்தாந்தத்தை உடையவர் தான் நம்முடைய பெரியவர். இந்த அத்வைத சித்தாந்தத்திற்கு ஆதரவாக கம்பர் ஒரு பாட்டை பாடியிருக்கிறார். அலங்கலில் தோன்றும் பொய்மை அரவென பூதம் ஐந்தும் விளங்கிய விகாரப் பாட்டின் வேறுபாடற்ற வீக்கம் கலங்குவதவரை கண்டால் அவரென்பர் கைவில் ஏந்தி இலங்கையில் பொருதா என்றே மறைகளுக்கு இறுதியாவார் அப்படின்னு சொல்லிட்டு கம்பராமாயணத்துல வருகிற ஒரு பாடல். அந்த பாடலை எடுத்து அதற்கு பொருள் சொல்லுகிறார். மாயையால் பிரம்மம் உலகமாக தெரிகிறது.
ஒரு பழுது, ஏதோ ஒரு ஒரு கொடி போல, ஒரு கயிறு போல ஏதோ ஒன்று இருட்டில் அதை தூரம் இருந்து பார்க்கும் பொழுது அது பாம்பாக கூட இருக்கும்னு மனசு நினைக்கும். கிட்ட போய் பார்த்தாதான் அது பாம்பல்ல பழுது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். பழுதை இருட்டில் பாம்பாக கருதுவது போல் வெளிச்சம் வந்த உடனே உண்மை நமக்கு தெரிந்து விடுவது போல நமக்கு ஞானம் வரவும் மாயை விலகி எது உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரிந்து விடுகிறது. மொத்தத்தில் ரெண்டும் ஒன்றுதான். அதாவது அந்த அங்க இருந்த கயிறு இருக்குதான், அதுதான் கயிறாவும் தெரிஞ்சது பாம்பாவும் தெரிஞ்சது. ஒண்ணுதான் ரெண்டா தெரிஞ்சிருக்கு, ஆனா அது ஒன்றுதான். மொத்தத்தில் ஒன்றுதான் இரண்டாக தெரிகிறது. இதைத்தானே அத்வைதமும் சொல்லுகிறது, இரண்டல்ல ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருத்தை தான் கம்பன் தன் பாடலில் சொல்லியிருக்கிறான். ஆகையினால கம்பனும் ஒரு அத்வைதி. அத்வைத கொள்கையை அவன் தனக்கே தெரியாமல் சொல்லியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கருத்தா சொல்லல, சொல்லியிருக்க கூடுமோ எனக்கு தோன்றுகிறது. இது ஒரு ரசிக்கிற விதம். இப்ப நாம் ஒரு கருத்தை வைத்துக் கொண்டிருக்கிறோம், அந்த கருத்துக்கு சாதகமாக ஒரு ஒருத்தர் பேசும் பொழுது அல்லது ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது எனக்கு இப்படி தோன்றுகிறது. இது வானத்துல மேகங்கள் சில நேரங்கள்ல சித்திரம் போல தெரியும், ஒரு ரதத்துல யாரோ போவது போல் தெரியும். இதை பார்த்துட்டு நாம் உடனே அது பொய்ன்னு தெரியும், மேகத்தினுடைய தோற்றம் நாம் இருந்து பார்க்குற இடத்துல அப்படி தெரிகிறதுன்னு தெரியும். இருந்தாலும் நாம் அதை பார்த்து சொல்லுவோம், பாருங்க மேகரதம் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல பார்த்துட்டு ஆமா இப்பதான் மேகரதத்தை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தேன் நீங்கள் காட்டுகிறீர்கள் அப்படின்னு சொல்றதுனால நம்ம எப்படி இந்த இடத்துல ஒரு கருத்தொற்றுமையை கொண்டு இந்த இடத்த ரசிக்கிறோம், அது போல ரசனைக்குரிய ஒரு கட்டம். கம்பனுடைய ஒரு பாட்டை எடுத்துக்கொண்டு தன்னுடைய அத்வைத சித்தாந்தம் இருக்கிறதே, அந்த அத்வைத சித்தாந்தத்திற்கு வலு சேர்க்கிறார் பெரியவர். அதே போல கம்பனுடைய பல பாடல்கள், அந்த பாடல்களுக்கு இருக்கக்கூடிய சக்தி, அஞ்சிலே ஒன்று பெற்றான் அப்படின்னு ஒரு பாட்டு, அஞ்சிலே ஒன்றை தாவி ஆரியர்க்காக ஏகி அப்படின்னு, இது வந்து கம்பராமாயணத்தை வாசிக்கின்றவர்கள் இருக்கிறார்களே அவர்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பாடல். இந்த பாட்டையும் பெரியவர் ரொம்ப வியந்து இந்த இடத்துல என்ன பண்றாருன்னா, அவர் கம்பர் மூலமாக அனுமனை சிந்தித்து அனுமனை பெரிய அளவிலே வியக்கிறார். பெரியவர் வந்து மகா ஞானிகள், நமக்கு வந்து பெரிய சான்றோர் பெருமக்களை மட்டும் இல்லை, இதை போன்றவர்களையும் அவர் வாழ்நாளில் தான் அனுபவித்ததை, தான் தெரிந்து கொண்டதை, தான் புரிந்து கொண்டதை அவர் நமக்கு கடத்தி இருக்கிறார். இன்னும் இது போல அவரை தொட்டு சிந்திப்பதற்கு நிறைய சங்கதிகள் தொடர்ந்து சிந்தி.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.